உலகத்தில் எத்தனை லட்சக்கணக்கான பிரச்சனைகள் இருக்குது, லட்சக்கணக்கில் பிரச்சனைகள் இருக்குது. அது பாட்டுக்கு அது வரும் போகும். ஆனால் ஒரு பிரச்சனை மட்டும் வந்தால் போகமாட்டான்றத என்னங்க சொல்கிறேங்க, புரிஞ்சுதா? எனவே அந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கே புரியும். கிளைமேக்ஸில் எனக்கு புரிஞ்சது சிரிப்பான சிரிப்பு, உங்களுக்கும் ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும். ஃபுல்லாக புரியணுமுன்னா இந்த வீடியோ கிளிப்பிங் ஃபுல்லாக பாருங்கள், எண்டு வரைக்கும். எண்டில் தான் இதில் வந்து ஹைலைட்டாக இருக்குது climax. Okay friends, Push channel is inviting you. நல்ல உள்ளத்தெல்லாம் புஷ் சேனலை அழைக்கிறது, welcome பண்ணுறது. Please like and subscribe Push channel. Okay, I am getting lot of viewership. I am a super senior citizen. Since I have some time at my disposal, இந்த வீடியோஸ் எல்லாம் அங்கங்கே கலெக்ட் பண்ணி என்னோடய வாய்ஸ் ஆட் பண்ணி உங்களுக்கு ஒரு ஃபன்னாக இருக்கட்டுமேன்னு சொல்லி அப்லோட் பண்ணிட்டுருக்கேன். எனக்கு ஒரு சப்போர்ட் என்கரேஜ்மெண்ட்டு கொடுக்க முடியாது அவங்களால? ஒன்றும் பண்ண வேண்டாங்க, ஒரு செலவும் இல்லைங்க. அந்த பார்க்குற நேரத்தில், அந்த சிரிக்கிற நேரத்தில் அந்த லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் கொஞ்சம் பண்ணலாமா? ஆ, please hit the subscribe button and like like and subscribe and if possible the bell button பண்ணுவாங்க இல்லையா? சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. One second, we'll play the video. Let us see.
என்னங்க ஒரு யோசனையா இருக்கீங்க?
இல்ல, உலகத்துல லட்சக்கான பிரச்சனைக வரும் போகும்.
ம், ம்.
ஆனா வந்தா போவாத பிரச்சனை ஒண்ணு இருக்கு.
அது என்ன பிரச்சனைங்க? என்ன அது சொல்லுங்க.
<laughs> புரிஞ்சுதா ஃப்ரெண்ட்ஸ்? மௌனம் and looks is the answer for that question.
சொல்லுங்க, என்ன பிரச்சனை? என்னையே பாக்குறீங்க, என்ன பிரச்சனை சொல்லுங்க.
இது சொல்ல முடியாது, தீர்க்க முடியாத பிரச்சனைமா, உனக்கு தான் புரியணும்.
அப்படி என்ன பிரச்சனையா இருக்கும்?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு புரிஞ்சிடுச்சுங்க, உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும். அந்த தீராத பிரச்சனை, போகாத பிரச்சனை வந்ததுன்னா போகாது, மற்றதெல்லாம் போயிடும். இதுதாங்க வாழ்க்கை. ஆ ம் ம் என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியல. ஏதாவது பண்ணணும்னா கட்ஸ் வேணும், ரெவென்யூ வேணும், சோஷியல் ஆக்செப்டன்ஸ் வேணும் இல்லையா? ஓ Anyway friends, you have seen and enjoyed the clipping and uh, you are laughing, and uh, the laugh creates a good hormones in the body, so your body also feels happy. Can you not share one percent to me, the creator, uh, the author of this video? Nothing இல்லை, எனக்கு எதுவும் செய்ய வேண்டாம், நீங்கள் எந்த விதமான செலவு இல்லாமல் அந்த லைக் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் இல்லையா? Please. Okay friends, take care of your health and families. Do good things, it does not cost you anything. God bless you all. Bye.